கைது பண்றீங்க எதுக்கு சார் கைது பண்றீங்க சார்? சார் நாங்க என்ன சார், நாங்க கொலை பண்றோமா கொலை அடிக்கிறோமா? அந்த மொழி தமிழ் மொழி அர்ச்சனை பண்ணுங்க சொல்லி போராட்டம் பண்ணா போராட்டம் பண்ண துண்டறிக்கை கொடுத்ததுக்கு காவல்துறையில கழுத்தை புடிச்சு இழுக்கிறாங்க. கழுத்தை புடிச்சு இழுக்கிறாங்க. இந்த காவல்துறை அரசின் ஏவல் துறையா இருக்கு. கண்டிக்காம.
தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! வீர தமிழர் முன்னணி, வெல்வது ஒன்றே முதற்பணி. வீர தமிழர் முன்னணி, வெல்வது ஒன்றே முதற்பணி. வெல்வது ஒன்றே முதற்பணி. நடத்திடு, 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 தமிழர் குடும்பத்துக்கு நடத்திடு, தமிழர் குடும்பத்துக்கு நடத்திடு. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தமிழக அரசே வஞ்சிக்காதே, தமிழக அரசே வஞ்சிக்காதே, தமிழக அரசே வஞ்சிக்காதே, தமிழக அரசே வஞ்சிக்காதே. நாம் தமிழர் சொல்கின்றோம், நாம் தமிழர் சொல்கின்றோம், நாம் தமிழர் சொல்கின்றோம், நாம் தமிழர் சொல்கின்றோம்.
தமிழ் குடும்பத்துக்கு நடத்திடு. எங்கள் பாட்டன் முருகனுக்கு தமிழில் கூட முடுக்கு. நடத்திடு, நடத்திடு.
மத்தவங்க கொஞ்சம் கலைஞ்சு போயிட்டு பேட்டி கொடுக்குறவங்க மத்தவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கலைஞ்சு போச்சு.
முருகன் அப்படிங்கிறது வந்து தமிழ் இனத்துக்கான ஒரு கடவுள். மருதமலை முருகன்கிறது மிக முக்கியமான பிரசித்தி பெற்ற கோயில். இப்போ பேரூரில் கும்பாபிஷேகம் நடந்தது. அங்கே தமிழில் குடமுழுக்கு நடத்தலை, சமஸ்கிருதத்தில் தான் பண்ணாங்கன்னு சொல்லி நம்ம பல மனுக்கள் கொடுத்து அதை நிறைவேற்ற முடியாமல் அது பெருத்த ஏமாற்றமாக மருதமலை முருகன் கோயிலில் தமிழ் கடவுளுக்கு நம்ம முப்பாட்டன் முருகனுக்கு வந்து ஒரு கும்பாபிஷேகம் 12 வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது. அதை வந்து தமிழில் இதையாவது தமிழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு எழுச்சியாக நாம் ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறோம். கோர்ட் ஆர்டர் இருக்குது, தமிழில் தான் நடத்தணும்னு. அதை இந்த அரசு வந்து பின்பற்றுறதில்லை. நம்மளுக்கு வந்து தெளிவான ஒரு அறிக்கை கொடுக்கணும். தமிழில் தான் குடமுழுக்கு நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு பொது வெளியில் ஒரு தீர்க்கமான ஒரு அறிக்கை வரணும். அது இல்லாமல் மறைமுகமாக நடத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நடத்துறதில்லை, நடைமுறையில் நடைமுறைப்படுத்துறதில்லை. அப்போ இருக்கல ஒரு தமிழ் மக்களை அந்த உணர்வுக்கு வந்து ஆட்படுத்தப்படுறோம். ஏன் தமிழில் குடமுழுக்கு நடத்த? திருவாசகம், தேவாரம், எண்ணற்ற சிவபுராணம், எண்ணற்ற தமிழ் மறைகள் இருக்குது. அதையெல்லாம் வந்து நம்ம தமிழ் கடவுள் மூலியமாக தான் வந்து மக்களுக்கு கடத்த முடியும். கடவுளுங்கிறது ஒரு பொருளாக உபயோகப்படுத்தி நம்ம அதன் மூலியமாக அதில் இருக்கிற கருத்துக்களை மக்களுக்கு நம்ம கருத்தை கடத்தணும்னா தேவாரம், திருவாசகம் எல்லாம் கடவுள் முன்னிறுத்தப்படுத்தி தான் நம்ம கடத்த முடியும். அப்படி இருக்கலாம் அதையே நம்ம தவிர்த்துட்டு சமஸ்கிருதம் அப்படின்னு போயிட்டோம்னா தமிழ் எங்கே வாழும்? அதையே நம்ம அனுமதி கேட்டு தமிழில் தான் குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லி நம்ம அறிக்கை ஒரு மனு கொடுத்து இந்த மாதிரி எங்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு அனுமதி மறுத்தாங்க. அது இருந்தாலும் நம்ம மக்கள் விழிப்புணர்வை கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம முன்னெடுக்கிறோம். அப்போ வந்து கைதுக்கு ஆட்படுத்தப்படுறோம்.
செயல்பாடு எப்படி இருக்குண்ணே காவல்துறையோட செயல்பாடு?
காவல்துறை ரொம்ப ஹார்ஷுங்க. நீங்கள் இது மாதிரி ஒரு நம்ம பார்க்கல. ஏன்னா நம்ம எத்தனையோ கைதுகளை பார்த்துருக்கோம். நம்ம இப்போ வந்து மண்டபத்துக்கு உள்ளே தள்ளிட்டு போகலைங்களே, பெண்கள் குழந்தைகள் இல்லை எல்லாத்தையும் பிடிச்சி தள்ளுறாங்க. ஏன் தள்ளுறீங்க? நாங்கள் வள்ளின்னு சொல்கிறோமா? வர்றோம். ஏன் எல்லாத்தையும் பிடிச்சி தர தரன்னு இழுக்கிறீங்க? இது ரொம்பவுமே ஒரு மரியாதை குறைவாக இருக்குது. ஒரு மக்களுக்கோசரம் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறதுல நம்ம என்ன ஏதாச்சும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சாராய கடை ஓப்பன் பண்ணுறக்கா மனு கொண்டாந்து கொடுத்தோம். ஒரு தமிழ் கடவுள் முருகனுக்கு ஒரு தமிழில் குடமுழுக்கு நடத்தோம்னு சொல்லி கொண்டாந்து கொடுக்குறோம். அதுக்கு ஏன் இவ்வளோ அராஜகமாக நடந்துக்கிறாங்கன்னா எனக்கு தெரியல.
தொடர் போராட்டம் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்குங்க.
அந்த துண்டறிக்கையில் அப்படி என்னங்க இருக்குங்க? அதை மறுக்கிறாங்க.
துண்டறிக்கையில் எதுவுமே இல்லை. தமிழில் குடமுழுக்கு வேண்டும், வேற்று மொழி வேறு மொழி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் சொல்கிறோம். தமிழ் இருக்கிறப்போ அன்னை தமிழ் இருக்க வேறு மொழி எதற்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். அதில் வந்து 20 இப்போ வந்து நம்ம அந்த குடமுழுக்கு வந்து தமிழில் நடத்தினோம்னா அரசாணையே வந்து அதை பின்பற்றாத அறநிலைத்துறைக்கு வந்து 20 லட்சம் ரூபா வரைக்கும் அபராதம் விதிக்கலான்னு இருக்கு.
கைது பண்றீங்க? எதுக்கு சார் கைது பண்றீங்க சார்? சார், நாங்க என்ன சார், நாங்க கொலை பண்றோமா, கொலை அடிக்கிறோமா? காவல்துறை வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா? ஐயோ, அன்னை மொழி தமிழ் மொழி அர்ச்சனை பண்ணுங்க சொல்லி போராட்டம் பண்ணா, போராட்டம் கூட துண்டறிக்கை கொடுத்ததுக்கு காவல்துறையில கழுத்தை புடிச்சு இழுக்கிறாங்க. கழுத்தை புடிச்சு இழுக்கிறாங்க. இந்த காவல்துறை அரசின் ஏவல் துறையா இருக்கு. கண்டிக்காம.